இல்லை இரவு இல்லை நாளை காலம்பு என்ன மாதிரி என்றால் முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில உள்ள ஒரு பகுதியினாக வந்து செல்லும் என்று நகர்ந்து செல்லும் என்றும் சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து இந்த இரவைக்கு வந்து சரியான ஒரு காற்று அடிக்கலாம். ஆக்ரோஷம் அடிக்குதுன்னு பாருங்க, உங்களை காட்டிக்கொள்றேன். காற்று வந்து செம வேகமாக அடிச்சு கொண்டு இருக்குது, செம இறைச்சலாகவும் இருக்குது. இந்த ரோட்டால வந்து இன்ஜின் போட் வந்து ஓடிக்கொண்டு போயிடும். அவங்க எவ்வளோ வெள்ள உயரம் வந்து யோசிச்சு பாருங்களேன். இங்கே பாருங்க, இங்கே இங்கே எல்லாம் மன்னாரோடாக வந்து கடக்கும் என்று சொல்லியிருக்கணும். மன்னார் வளைகுடா கடற்பகுதியாக செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்கணும். கீரிமலை கடல் அதெல்லாம் வந்து சரியான ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. கஜுனா பீச்சில் எல்லாம் குளிக்கிறவ, கே கேஸ்ல குளிக்கிறவ, அந்த குளிக்கிறதெல்லாம் தவிர்த்து கொண்டு வச்சுக்கணும்டா. நேற்று ஒரு ஆள் வந்து இந்த மர்ம காய்ச்சலால வந்து இறந்துட்டேன்னு சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா யாழ்ப்பாணத்துல இப்போ என்ன நடக்குதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல வந்து அடுத்த புயல் ஏற்கனவே வந்து அந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு அறுபத்துல அந்த காலப்பகுதியில் வந்து பதினோராம் மாதம் அந்த டேட்டில் வந்து புயல் வரப்போதுன்னு சொல்லி எல்லாம் கடுமையான மழையெல்லாம் பெய்திருந்தது. நான் இந்த காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்கள். எல்லா இடமும் வந்து வெள்ளப்பெருக்கு, சகல இடங்களும் வந்து வெள்ளப்பெருக்கு தான். எல்லாம் வந்து வெள்ளங்கள் வீடுகளுக்கையும் போய் வீடுகளையும் வந்து சரியான உயரங்களுக்கு எல்லாம் ஏறி மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து இதுகளில் முகாம்களில் மற்ற ஸ்கூல்கள் அதெல்லாம் இருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வளமையான நிலைமைக்கு திரும்பி கொண்டிருக்கணும். ஆனால் இப்போ வந்து என்னென்றால் திருப்பி வந்து அடுத்த புயல் ஒரு தாளமுக்கம் ஒன்று உருவாயிருக்கு. இப்போ வந்து நேற்று இரவு, இன்றைக்கு வந்து பதினோராம் தேதி புதன்கிழமை வந்து பன்னெண்டாம் மாதம். நான் நேற்று இரவு வந்து லைட்டாக தொடங்கின புயல் அடிக்க தொடங்கினது, லைட்டாக காற்று அடிக்க தொடங்கி தொடங்கி கடைசியாக வந்து இப்போ மழையும் பெய்து கொண்டிருக்கு. இப்போ வரைக்கும் மழை பெய்து கொண்டிருக்குது. ஆனால் அவ்வளவுக்கு கடுமையான மழை இல்லை. ஆனால் கணக்கு ஒரு தூரி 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 குறைஞ்சி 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 மழை பெய்து கொண்டிருக்குது. இப்படித்தான் இப்போ யாழ்ப்பாணத்தில் எல்லாமே போய் கொண்டிருக்குது. ஆனால் புயல் வந்து அடிச்சு கொண்டிருக்குது. கடலும் வந்து கொந்தளிப்பாக இருக்கு. அதில் வந்து சின்ன காணொலி வந்து ஆட் பண்ணிக்கொள்வேன். போனான போய் அந்த எடுத்த காணொலி வந்து ஆட் பண்ணிக்கொள்வேன். இப்படியான நிலைமையில தான் போய் கொண்டிருக்குது. நியூஸ்ல என்ன சொல்லியிருக்க பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை தொடரும் தான் சொல்லியிருக்கிறோம். அதை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியை பார்த்துக்கொள்ளலாம்னு வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து நிறைய பாதிப்புகள் எல்லாம் இருந்தது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். சரி, இப்போ வந்து என்ன மாதிரி இருக்க போது அதில் நாங்கள் உங்களுக்கு பார்த்துக்கொள்ள போகிறோம். மற்ற வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு வித்தியாசமான காய்ச்சல் ஒன்று, அதாவது வந்து என்னென்ன கண்டுபிடிக்க முடியாத ஒரு காய்ச்சல் ஒன்று பரவுதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் இந்த இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ள போவோம். ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்கோம்னு பார்த்தோம்னா வந்து யாழ்ப்பாணத்தையும் சரி முல்லைத்தீவு திருவண்ணாமலை இந்த பகுதியில் வந்து கூடுதலாக வந்து புயல் தாக்கம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதாவது என்னென்னு பார்த்தோம்னா சில நாளைக்கு முன்னர் வந்து தென்கிழக்கு வங்களாவில் உருவாயின ஒரு காற்று சுழற்சி வந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து மாறி இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இது வந்து திருவண்ணாமலை என்ற இறங்கு கண்டிலிருந்து மிகச்சிறிய ஒரு தொண்ணூற்றாறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இது வந்து இன்றைக்கு மாலை இல்லை இரவு இல்லை நாளை காலம்பு என்ன மாதிரி என்றால் முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில உள்ள ஒரு பகுதியினாக வந்து செல்லும் என்று நகர்ந்து செல்லும் என்றும் சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து இந்த இரவைக்கு வந்து சரியான ஒரு காற்று அடிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காற்று கூட்டிக்கொண்டு தான் போகுது. நான் உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்கிறேன். காற்று கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கொண்டு போகுது. அதில் வந்து கூடுதலான காற்று அடிக்கலாம். அதை விட வந்து மழையும் காணப்படலாம் தான் சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து சில நேரம் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கலாம். சில நேரம் வந்து மழை கூடவே இருந்தால் வந்து திருப்பி மீண்டும் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கலாம். ஏன்னா வந்து சரியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது வந்து போன மாதம் தான், இப்போ கொஞ்ச நாள் தான் ஒரு ரெண்டு கிழமை இருக்கும் அந்த வெள்ளப்பெருக்கள் இதெல்லாம் நடந்து ஒரு ரெண்டு கிழமை இருக்கும். அதுல இருந்து இன்னும் மக்கள் வந்து மீண்டு வரையில சில இடங்கள்ல வந்து வெள்ளம் படியாம நிறைய பிரச்சனைகள் பட்டு சாப்பாடுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை பட்டு நீங்க காணொலியை பார்த்துருப்பீங்க. சாப்பாட்டுக்கு அதிகாரிகளோட பிரச்சனை பட்டு அப்படி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் போய் கொண்டிருந்தது. இது வந்து நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை பற்றி தான் நாங்கள் நிறைய காணொலிகள்லாம் போட்டிருந்தாங்க. அதை விட வந்து அங்கால மட்டக்களப்பு அங்கால சைட்டெல்லாம் முல்லைத்தீவு மன்னார் கிளிநொச்சி அந்த பக்கம் எல்லாம் நாங்கள் போய் காணொலி எடுத்து போடல.
அங்காளம் வந்து சிறிய ஒரு பாதிப்பு ஏற்படுது. இப்போ யாழ்ப்பாணத்துல பார்க்க அங்காளம் உண்மையில வந்து நிறைய பாதிப்புன்னு சொல்லலாம். மட்டக்களப்புல எல்லாம் சிறிய ஃபுல்லாக எல்லாம் வீடுகள் எல்லாம் தண்ணி எல்லாம் கொஞ்சம் சரியான பாதிப்பு. நான் எல்லாம் பார்த்து நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னா மட்டக்களப்பு தான் நினைக்கிறேன். மெயின் ரோட் நடு ரோட்டால வந்து இன்ஜின் போட் வந்து ஓடிக்கொண்டு போயிடும். அவங்க எவ்வளோ வெள்ள உயரம் வந்து யோசிச்சு பாருங்களேன். அதில் பார்க்கலாம் இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்கு ரெண்டு தகரம் வச்சுக்கிறோம்டா மேல் உச்சி தகரத்துன்ற ஒரு அரைவாசி காவாசி தான் தெரிஞ்சிருந்தோம். அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளம் இல்லாமல் இருந்தது சில இடங்கள்ல. மற்ற இன்னொரு காணொலியாக பார்த்துருந்தேன் சில இந்த சுமார் ஜாலியாக போட்டிருந்தேன் என்றால் மீன் வந்து வீட்டு வளவுக்கு இருக்கிற தண்ணிக்கு வந்து ஓடி திரியுது. அதாவது கடல்ல இருந்த மீன் வந்து நீந்தி வந்து வீடு வரைக்கும் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தவ. மற்ற இன்னொரு காணொலி பார்த்தோன்னா என்னன்னா கடற்கரை கிட்ட தான் வந்து அவன் வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். அது கடலால அடிக்குது, அது வந்து அப்படி அந்த வீட்டு கேட் வரைக்கும் அந்த பாஞ்சு வர்ற மாதிரி அவ்வளோத்துக்கு வந்து ஃபுல்லாக வந்து எது ரோட்டு எது இது தெரியாம ஃபுல்லாக மூடிட்டு நிறைய இதுகள்லாம் போட்டிருந்தோம். அந்த குளங்கள் இருந்த அந்த அந்த தாவரங்கள் எல்லாம் ரோட்டில் வந்து அப்படி எல்லாம் மூடிட்டுது. நிறைய காணொலி எல்லாம் நிறைய பேர் நிறைய பார்த்துருப்பீங்கள். மற்ற வந்து அங்காளி பக்கம் எல்லாம் சரியான பாதிப்பு இருந்தது. வந்து கிழக்கு வடக்கு கிழக்குலாம் பெருமளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. எல்லா இடத்துலையும் மழை வீழ்ச்சிக்கு பதிவாயிருந்தாலும் இதில் வந்து பெருமளவு பாதிப்பு இருந்தது. அதில் வந்து வெள்ளங்கள் வடிஞ்சோடி அந்த எல்லாம் ஒரு மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளமையான நிலைமைக்கு போய் கொண்டிருக்குது. அதை விட இதில் வந்து இந்த மழையால் இன்னொரு பிரச்சனை என்றால் இப்போ அரிசியின் விலை அது விலையெல்லாம் சரியா வந்து ஏறி கொண்டு போகுது. ஏனெண்டா நிறைய நெல்லுகள் எல்லாம் அழுகி போயிட்டுது. நான் வந்து ஒரு சங்குவேலியில ஒரு காணொலி போட்டிருந்தேன். நான் அதில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்டா ஃபுல்லாக தண்ணி நிற்க நான் அதுக்கு ஒன்றும் இல்லை, அதில் தோட்ட காணிகள் தானே, அப்போ ஒன்றும் விதைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் இப்போ வெள்ளம் பத்தினா அப்புறம் தான் போய் தெரியுது அந்த தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக வந்து புதஞ்சிருந்தது வந்து முழுக்க நெல்லுகள் தான். நெல்லுகள் எல்லாம் அப்படியே புளிச்சு மணக்குது. அதால் போய்க்க வந்து அந்த ரோட்டால போய்க்க நெல்லுகள்லாம் சரியா புளிச்சு மணக்குது. அவ்வளவு எல்லாம் இதில் எல்லாம் அந்த இலையெல்லாம் அழுகி போய் கிடக்குது. அவ்வளோ நிலைக்கு வந்து இப்போ போய் கொண்டிருக்குது. அப்போ இங்கேயே வந்து யாழ்ப்பாணத்துல எப்படின்னா அங்காளி பக்கம் முல்லைத்தீவுகள் நோக்கி எல்லாம் சரியான வெள்ளங்கள் நிற்கிற இடங்கள் வந்து யோசிச்சு பாருங்க. நெல்லுகள் அதோட நிலைமை எல்லாம் என்ன நிலைமையில போகும். அந்த சரியா வந்து இப்போ ஒரு பாதிப்புல வந்து இப்போ அரிசி வந்து சரியா விலை குடிக்கணும் போது அதே வந்து ஒரு கட்டுப்பாட்டு விலை போட்டிருக்கணும். அரிசி வந்து கூட்டி விற்கக்கூடாது இந்த அறிவிக்கை சொல்லி எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டு விலையெல்லாம் போட்டிருக்கணும். இப்படி நிறைய பிரச்சனையை போய் கொண்டு கேட்க வந்து இப்போ வந்து இப்படி ஒரு திருப்பி ஒரு புயல் வருது, திருப்பி ஒரு மழை விலைக்கு வந்து இன்னும் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிற கொஞ்சம் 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 இடங்களையாவது நெல்லுகள் அதெல்லாம் நல்ல இதாக இருந்தது. அதில் திருப்பி தண்டை போகுது. மற்ற வந்து திருப்பி மக்கள் வந்து திருப்பி யோசிச்சு கொண்டு போகணும். அந்த பள்ளங்களான இடங்கள் இருக்கிற மக்கள் வந்து யோசிச்சு கொண்டு போகணும். ஐயோ இப்போ இடம் பெயரணும் அதை யோசிச்சு கொண்டு போகணும். சாப்பாடுகளுக்கு சண்டை பிடிக்கணும் கொள்ளணும். சாப்பாடு இல்லாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து நிறைய கஷ்டங்கள், வயசான வச்சுக்கிறவர்கள் எல்லாம் திருப்பி நிறைய கஷ்டங்கள். என்ன இருந்தாலும் நாங்கள் ஒரு முன்னாயத்தமாக இருக்கிறது நல்ல வந்து என்னடா இப்போ இந்த புயல்ன்றதால வந்து மேலே வந்து இப்போ புயலுக்கான அறிகுறி தெரியுது, நிறையவே வந்து தெரியுது. ஏன்னா வந்து மரங்கள் நல்லா வந்து நல்லா காத்தடிக்குது, நல்லா அசைஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ அந்த முதல் இருந்த மாதிரி இல்லை, முதல்ல வந்து லைட்டாக கொஞ்சம் இருந்துட்டு போன மலைக்கு வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. பிறகு வந்து புயலை பெருசாக காண கிடைக்கல, அப்படியே போயிட்டுது. கடல் வந்து லைட்டாக கொந்தளிப்பாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் சரியான இல்லை, காற்றுலாம் அடிச்சு கொண்டு இருக்குது. இதுலேயே வந்து வீடியோல உங்களுக்கு சத்தம் கேட்கும், அடிச்சு கொண்டு இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து காற்று அடிச்சு கொண்டு இருக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா நல்லா இருக்கும். ஏண்டா பெரிய மரங்கள்லாம் பக்கத்தில் இருக்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது வீடுகளுக்கு விழுகிறது ஏண்டா நல்லா இலகி இருக்கும். இல்லை வந்து நல்ல வெள்ளங்கள் நின்ற இதுகள் வந்து விலகி இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ இதில் வந்து அந்த கடல்கள் எல்லாம் கொந்தளிப்பாக இருக்குது. அதால் வந்து மீனவர்கள் எல்லாம் இதுக்கு போகணும்லாம் சொல்லியிருக்கணும். அதாவது கடல் தொழில்களுக்கு போகணும், கடல்களை நீந்த வேணாம் அப்படிலாம் சொல்லியிருக்கணும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதில் ஒரு கடலில் எடுத்த காணொலியும் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி கொள்றேன். என்ன மாதிரி இருக்குன்னு அதை பார்த்துருவாங்க. நாங்கள் வந்து கடற்கரைக்கு வந்து நாங்கள் ஒரு வேற ஒரு அலுவலாக வந்து நாங்கள் அப்படியே வந்து ஒரு நாள் அப்படியே கடற்கரை தான், இதில் வேறு இடம் தான். அதாவது வந்து கார்னர் போகிற ரோடு இல்லை, வேறு இடத்துல வந்து நாங்கள் காத்துக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த குடையை வந்து இப்படி தள்ளுதாண்ட பாருங்க.
நம்மளை கடற்கரையை காடி ஒன்றும் வந்து நாங்கள் எவ்வளோ வந்து இதாக இருக்குது, அலையெல்லாம் இப்படி இதாக அடிக்குது, ஆக்ரோஷம் அடிக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். காற்று வந்து சும்மா வேகமாக அடிச்சு கொண்டு இருக்குது, சும்மா இறைச்சலாகவும் இருக்குது. கடற்கரை அப்படியே சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும்னு வந்து நாங்கள் இப்படி போய்க்க வந்து சும்மா இருக்கா பொன்னால கடலையும் இருக்கா காட்டிக்கொள்கிறேன். எவ்வளோ கொந்தளிப்பாக இருக்குன்னு காட்டிக்கொள்கிறேன். புயல் வருமென்று சொல்லி கொண்டிருக்கணும். முதலும் பெருமெண்டா நான் பெருசாக அந்த காற்று அடிக்கிறேன். ஆனால் இப்போ வந்து அதிலும் பார்க்க காற்று சும்மா வேகமாக அடிக்குது. இந்த குடையின் நிலைமையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே காட்டுறேன், ஒரு பக்கமாக இழுத்து பிடிச்சி கொண்டு தான் நான் இருக்கிறேன். அப்படிங்க உங்களை அப்படி உங்களை காட்டிக்கொள்கிறேன். என்ன வேண்டாம், சும்மா வேகமாக அடிச்சு கொண்டு இருக்குது காற்று. அப்படி ஒரு இரைச்சலாக இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, போக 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 நல்ல ஒரு இதாக இருக்கும். பட் இங்கே வரைக்கும் ஏற்கனவே தண்ணிகள் எல்லாம் கூடி இருக்கிறதானே. ஆனால் நல்லா டப்பண்டு வத்திட்டு இந்த ஒரு தண்ணி ஏன் இப்படி டப்பண்டு வத்தினாலும் தெரியல, வெள்ளங்கள்லாம் டப்பண்டு வத்திட்டுது இந்த முறை. அதனால் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தேன், வெள்ளம் டப்பண்டு வத்தினால நிறைய இது இருக்க மாட்டேன், மழை இருக்க மாட்டேன் சொல்லியிருந்தவ. அதுக்கு மழை திருப்பி கூடி வெள்ளம் போடுமோ அது என்னன்னு தெரியல. பாருங்க கடற்கரை, அப்பா என்ன ஒரு இதாக இருக்குன்னு. ஓகே, இதில் வந்து நான் அப்படி உங்களுக்கு காட்டி கொண்டது அப்படி நான் முடிச்சுக்கொள்கிறேன். இப்போ எல்லா இடமும் வந்து சரியான இடம் இந்த கடலுக்கு இறங்குறது எல்லாம் தவிர்த்து கொள்ளும். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு மரங்கள் எல்லாம் சும்மா சும்மா ஆட்டம் ஆடிக்கொண்டு இருக்குது. ஏன்னா சில நேரம் வந்து ஒரு ஆட்டமே இல்லாமல் இருக்கிறது. இப்போ வந்து சரியான ஆட்டம் உண்டு ஆடிக்கொண்டு இருக்குது. பெரிய பெரிய மரங்கள் பக்கத்தில் இருக்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் வந்து சின்ன மரங்கள்ன்றதுல எங்களுக்கு பெருசாக தெரியல. பக்கத்தில் சின்னங்கள் மரங்கள் தான் இருக்குது. இதில் பெரமரங்கள் தான் பெருசாக இருக்குது. அதில் வந்து சரியான ஒரு ஆட்டத்தில் தான் இருக்குது. இதை விட பெரிய பெரிய மரங்கள் இருக்கிறது எல்லாம் என்ன மாதிரி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதில் வந்து நான் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு நம்மளா என்ன மாதிரி. இங்கே பாருங்க, நல்லா காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. எல்லாம் அப்படியே சுழட்டி சுழட்டி அடிச்சு கொண்டு இருக்குது. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இது வந்து முதல் அவலத்துக்கு வந்து காத்தண்டு இல்லை, இப்போ நல்லா சுழட்டி அடிச்சு கொண்டு இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் நாங்கள் கவனமாக கொண்டு விடாமல் போக போக கொஞ்சம் கூடிக்கொண்டு போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ரெண்டா விடிய இருந்தா பார்க்க இப்போ வந்து கொஞ்சம் கூடிக்கொண்டு போகுது. மரங்கள் எல்லாம் சரியாக ஆடிக்கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இங்கால எல்லாம் இங்கே வந்து மழை என்றாலும் நான் அதில் போயிடுறாங்க. அதில் தென்னை மரம் எல்லாம் எப்படி ஆடுதுண்டு இங்கால எல்லாம் பாருங்க. இங்கே அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்குது. இங்கே இதெல்லாம் என்ன இது வந்து சுழட்டி அடிக்குது காற்று. சின்ன சின்ன மரங்களே சில நேரம் விழலாம், பெரிய மரங்கள் நிலம்பி மழையோட சேர்ந்து மழை வந்து லைட்டாக தூறிக்கொண்டு தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு பெருசாக இல்லை, தூறிக்கொண்டு தான் இருக்குது. எதுவும் கவனமாக இருக்கும். ஓகே, இது வந்து யாழ்ப்பாணம் முல்லைத்தீவுக்காக வந்து நிலப்பகுதியாக நுழைந்து வந்து மன்னாரூடாக வந்து கடக்கும் என்று சொல்லியிருக்கணும். மன்னார் வளைகுடா கடற்பகுதியாக செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்கணும். இதால் வந்து கிழ வடக்கு கிழக்கு மாகாணங்களை வந்து மழை வந்து எதிர்வரும் பதிமூணாம் தேதி வரைக்கும் மழை கிடைக்கலாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதை விட என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வந்து காற்று வந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் பெர் அவர் தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் பெர் அவர் வரைக்கும் வீசலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதை விட இன்னொன்று முக்கியமாக சொல்லியிருக்கிறேன், கடல் கொந்தளிப்பா இருக்கு. நீங்கள் அதில் காணொலியை பார்த்துருப்பீங்க, கடல் கொந்தளிப்பா இருக்கலாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் காற்று கூட கூட இன்னும் கொந்தளிப்பா இருக்கு. கீரிமலை கடல் அதெல்லாம் வந்து சரியான ஒரு கொந்தளிப்பா இருக்கு. கஜுனா பீச்சில் எல்லாம் குளிக்கிறவ, கே கேஸ்ல குளிக்கிறவ, அந்த குளிக்கிறதெல்லாம் தவிர்த்து கொண்டு வச்சுட்டோம்னா நல்லா இருக்கும். அதை விட வந்து மீன் பிடிக்க போறார்கள் வந்து உண்மையிலே வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதை தவிர்த்து கொண்டு நாங்கள் போகாம வந்து தவிர்த்து கொண்டு பாதுகாப்பாக இருக்கணும். அதை விட இது வந்து இப்படி ஒரு நிலைமை போய் கொண்டிருக்குது. அதாவது வந்து மழையா இருக்கு, திருப்பி மீண்டும் மழை வந்துட்டுது. அதை விட என்னென்றால் புயலும் வந்து இது கொண்டிருக்குது. அதில் வந்து மக்கள் உண்மையிலே வந்து ஒரு சரியான ஒரு பாதிப்பு தான் இருக்கிறாங்க. அதாவது என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத கொஞ்சம் யோசனையில் இருப்பினோம். அதை விட இன்னொன்று என்னென்னு பார்த்தோம் என்றால், யாழ்ப்பாணத்துல வந்து புதுசா ஒரு காய்ச்சல் பரவி கொண்டு வருதாம். அது என்னன்னு தெரியல. சில பேர் வந்து எலிக்காய்ச்சல்னு சொல்லி காய்ச்சல் இதில் வந்து கண்டுபிடிக்க முடியல. எலிக்காய்ச்சல் தான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா எலிக்காய்ச்சலும் வந்து மிக வேகமாக வந்து பரவி கொண்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இதுவரை காலப்பகுதியில் வந்து கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கிட்ட எலிக்காய்ச்சலால் செத்தினம்னு சொல்லியிருக்கிறோம். அதோட இந்த மழையால வந்து இந்த எலிக்காய்ச்சல் பரவுவது சரியான கூட அந்த தோட்ட வேலைகள் செய்கிறார்கள், மற்ற இந்த வெள்ளங்கள் வந்து வீடுகளுக்கு பூந்ததால, மற்ற அந்த வெள்ளம் எல்லாம் கிணத்துக்கு கலந்ததோட வந்து குடி தண்ணீர் பிரச்சனை, அந்த இதுகளால் வந்து எலிக்காய்ச்சல் கூட பரவுதுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த எலிக்காய்ச்சலை வந்து சரியான ஒரு கவனமாக இருக்க சொல்லியும், மற்ற வந்து நேற்று ஒரு ஆள் வந்து இந்த மர்ம காய்ச்சலால் வந்து இறந்துட்டேன்னு சொல்லியிருக்கோம். எலிக்காய்ச்சல் வேற, இது வேற என்ன மாதிரி தான் சொல்லினோம். அதில் வந்து நேற்று ஒரு ஆள் வந்து இந்த மர்ம காய்ச்சலால் இறந்துட்டேன்னு சொல்லியிருக்கோம். அதால வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன மாதிரி என்ன காய்ச்சல் பரவுது அது எல்லாருக்கும் பரவி கொண்டு வருது அந்த மாதிரி சொல்லி கொண்டிருக்கணும். அதால வந்து நாங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இன்னும் வந்து மழை பெய்து கொண்டிருக்க வந்து இன்னும் வந்து ஆபத்தான நிலைமைகள் ஏற்படலாம். அப்போ அதுக்கும் வந்து நாங்கள் கவனமாக இருக்கணும். ஓகே, மற்ற வந்து இந்த காய்ச்சலை பற்றி சொல்லிக்கிறேன் என்றால், குறித்த பகுதியில் வந்து காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சனைகள் பதிவாகி இருப்பதாக சொல்லியிருக்கிறேன். மற்ற வந்து இது இந்த நோய் மாதிரியை வந்து எடுத்து கொழும்புக்கு அனுப்பியிருக்கிறோம் என்றும் அதன் முடிவுகள் வேறு சொல்லியிருக்கிறோம். அதை விட வந்து இந்த எலிக்காய்ச்சலும் பரவுது. அது இந்த அறிகுறிகள் சொல்லிக்கிறோம் என்றால், வாந்தி இருக்கும், தலைவலி இருக்கும், மற்ற உடல் பலவீனம், சிறுநீரோட ரத்தம் போகும், மற்ற சிறுநீர் போறது வந்து குறைவாக இருக்கும். அதை விட சொல்லியிருக்கோம் என்றால் அதிக காய்ச்சல் இருக்கும், மற்ற வந்து கடுமையான தசை வலி, கண்கள் சிவந்து போயிருக்குமாம் போன்ற வந்து இந்த எலிக்காய்ச்சல் அறிகுறி. இப்படி அறிகுறி இருந்தால் உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. அவங்க வச்சு கொண்டு இருக்காங்க. சில பேர் வந்து அப்படியே வச்சு கொண்டு இருப்பீங்களா, தானா மாறிடுமென்று சில பேர் வந்து அப்படியே இருப்பீங்க. அதை வந்து சீக்கிரமா வந்து ஆஸ்பத்திரி போயிட்டீங்கன்னா அதை காப்பாற்றிக் கொள்ளலாம். வேண்டாம். சில காய்ச்சலுக்கு வந்து ஓகே, இப்போ நார்மலான காய்ச்சல்னா ஓகே பரவாயில்ல, இந்த காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் ஓகே ஆகும். அப்போ அதில் வந்து போய்க்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த காலப்பகுதி வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேருக்கிட்ட எலிக்காய்ச்சல் பதிவாயிருக்கண்டும். அதை இருநூறு பேர் வந்துட்டான்னு சொல்லிக்கிறோம். ஓகே, மற்ற வந்து நான் குறிப்பாக இதில் சொல்ல வந்தேன் என்றால், இந்த புயல், இந்த புயலுக்கு வந்து உண்மையிலேயே கவனமாக இருங்கோ. ஏன்னா இது வந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் தொடரும் பண்ண மாதிரி சொல்லிக்கிறோம். அது என்ன மாதிரி தெரியல. சில நேரம் வந்து நாளையோடைய முடிவடைஞ்சிடலாம். இந்த இரவைக்கு தான் வலுப்பெறும் பண்ண மாதிரி சொல்லியிருக்கோம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்தை கடக்க போதும். இந்த இரவைக்கு இல்லை நாளைக்கு உடைய வந்து யாழ்ப்பாணத்து கூட போகும் பண்ண மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து யாழ்ப்பாணத்தை கொஞ்சம் கவனமாக இருந்தோம் என்றால், நாங்கள் மரங்கள் முறிஞ்சு விழுகிறதா இருந்தாலும் சரி, இப்போ மரங்கள் முறிஞ்சு விழுக்க நாங்கள் ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. கரண் வேர்கள் அறுந்து விழும். இப்போ மழையும் சேர்ந்து பெய்யாத வந்து கரண் அடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற வந்து எதுவும் டப்பன் எதுவும் கரண் வேறு அறுந்துட்டா மின்சார சபைக்கு அறிவிங்கோ. அவை வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருப்பினும் உடனே வந்து பார்க்குற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டாவது நாளைக்கு வந்து அறிஞ்சுங்கோ. முடிஞ்ச வரைக்கும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கோ. மற்ற வந்து உணவுப் பொருட்களையும் வந்து கொஞ்சம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா சில நேரம் வந்து வெளியில போகிறதையும் தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா வந்து ரோட்ல எல்லாம் போய்க்க வந்து ஆபத்தா இருக்கும். திடீர்னு இப்போ மரம் விழும் அதெல்லாம் தெரியாது. ஏன்னா போன முறை மழைக்கெல்லாம் ரோட்ல போன பஸ்ஸுகள் மற்ற படிவானங்கள் எல்லாம் மரங்கள் விழுந்திருந்து அதெல்லாம் சொல்லியிருந்தவ. அதில் வந்து எங்களை நாங்களே பாதுகாத்து கொண்டா வந்து உயிர் ஆபத்தை வந்து குறைச்சு கொள்ளலாம். ஓகே, இதை தான் நாங்கள் உங்களுக்கு பயந்துள்ளான்னு வந்து நான் மேலுமே தகவல் கிடைச்சா உங்களுக்கு வந்து சொல்லிக்கொள்றேன். இது நியூஸ்லேயும் பொதுவாக இருக்குது. அந்த நியூஸை பார்த்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டேன். நீங்கள் நியூஸ்லேயும் பார்த்துக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்து வீடியோவில் பார்க்க வந்து அவைக்கு ஒரு விளக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற வந்து தெரிஞ்ச வைக்க நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா அவை வந்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும். ஓகே, நான் இதோட இந்த காணொலி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.